அவர் வந்து எங்கள் அட்வொகேட் வந்தால் தான் நான் கதவை திறந்து வாங்குவேன் அப்படின்னாரு. சரிங்க சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்கள் ஜூனியர்ஸ் 3 பேர் வந்துட்டாங்க. அவருக்கு கதவை தட்டி உங்கள் அட்வொகேட் வந்துட்டாங்க sir. One second sir, one second. இப்போ ஏசி சார் பேசுகிறேன். உங்கள் நம்பருக்கு சார் வரேன், நாங்கள் இப்போ வரேன்.
நம்பர் சொல்லுங்க.
AC sir
number சொல்லுங்க.
93630 630 346 78.
சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார், நான் மீனம்பாக்கம் ஏசி பேசுகிறேன். ஆமாம் சார். சரி சார், சரி சரி சார். சார் ஒன்றும் இல்லை, நான் சொல்லிடுறேன் சார். இல்லை ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை. இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து கூப்பிட்றாங்க, ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ணுறதுக்கு. காலைல 6:30லேருந்து வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் சார் அதுக்கு தான் நேராக வந்தீங்கன்னா சார், இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லை சார். இப்போ எங்களுக்கு வந்து புலன் விசாரணை அதிகாரி இம்மிடியட் சுச்சுவேஷனால நானும் வந்திருக்கிறேன். அவர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க சார். 6:30 மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சார், நான் என்ன சொல்கிறேன் சார், ஒரு நோட்டீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக நாங்கள் வரும்போது அதை வந்து எங்களுடைய பணியையும் செய்ய விடாமல் இன்வெஸ்டிகேஷனுக்கும் தடங்கல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நீங்கள் சரி சார், இப்போ வீட்டில் உள்ள ஆள் இல்லை, வீட்டில் அவர் இல்லைன்னா பரவாயில்ல, உட்காந்துக்கிட்டு கதவே திறக்காம அட்வொகேட் வரணும். உங்கள் ஜூனியர்ஸ் 3 பேர் அங்கே இருக்கிறாங்க.
சார் நேராக வாங்க சார். நான் உங்களை ஒரு நல்லா புரிஞ்சுக்காங்க சார். நீங்கள் அட்வொகேட்டுன்னு சொல்கிறீங்க, சீனியர்னு சொல்கிறீங்க. இப்போ நானும் வந்து ஏசின்னு சொல்லிட்டேன். இப்போ ஒன்று உங்கள் ஜூனியர்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட கூட பார்க்கட்டும். அந்த நோட்டீஸை நாங்கள் காணிக்கிறோம், அவங்க பார்க்கட்டும். நீங்கள் ஃபோனில் பேசி இல்லாமல் ஆமாம் நாங்கள் காணிக்கிறோம், நீங்கள் வாங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க சார். அதுதான் சார் கேட்குறேன், கோஆப்ரேட் பண்ணுங்க தான். நாங்கள் இப்போ நோட்டீஸை கூட காணிக்கிறோம் சார். 10 பேர் நிற்கல சார், 10 பேர் நிற்கல. ஐஓ மட்டும் தான் இருக்கிறாரு. ஐஓ இருக்கிறாரு, நான் இருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பேர் தான் அங்கே வந்து அவர் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறோம். உங்கள் அட்வொகேட் 3 பேர் இருக்காங்க. இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க சார், நான் சொல்கிறேன் கேளுங்க சார். ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், நான் சார் ஒரு நிமிஷம் சார். அந்த நோட்டீஸை உங்கள் ஜூனியர் அட்வொகேட்டை கூட பார்க்க சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சரிங்களா சார்? கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க சார். Thank you.